சார்.
ஆ சொல்லுப்பா.
ஒரு வருஷமாக சம்பளம் ஏற்றவே இல்லை. இந்த மாதம் சம்பளம் ஏற்றி கொடுங்க, வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
தம்பி, இப்போ சம்பளம் ஏற்ற முடியாது. பிடிச்சவங்க வேலை செய்ய, இல்லைன்னா வேற பக்கம் பார்த்துக்கோ.
சரிங்க சார், நான் வேறு பக்கம் பார்த்துக்கிறேன்.
சம்பளம் வேணுமாமா? சம்பளம்.
அம்மா, என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கம்மா, வேறு வேலை தான் பார்க்கணும். ஒரே ஒரு ஓனர் கால் பண்ணுறாரு.
ஹரி எங்கப்பா இருக்க?
பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற டீ கடையிலைங்க சார்.
சரி நான் வரேன்.
ஆ சரிங்க சார்.
ஹரி, இந்த மாதத்தோட சம்பளம் உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் எச்சு பண்ணி தரேன்ப்பா.
நிஜமா வாங்க சார்.
உண்மையாதான்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பா.
சார், நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க?
இல்லைப்பா, நான் ஓனர், நீ லேபருங்கிற அகங்காரத்தில் நடந்துக்கிட்டேன். ஆனால் இப்போ நான் நல்லா இருக்கிற காரணமே இந்த லேபர் தாங்கிறத நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அண்ணா, முடி வெட்டின அரியண்ணா இல்லைங்களா?
ஹரி வெளியே போயிருக்கான் தம்பி.
சரிண்ணா சரிண்ணா, அப்புறம் வந்து வெட்டிக்கிறேண்ணா.
அண்ணா, அரியண்ணா இல்லையா?
இல்லைப்பா, அவன் வெளியே போயிருக்கான். அவனோட சூப்பராக பண்ணுவான்ப்பா.
இல்லைன்னா அரியண்ணா வந்தோடனே பண்ணிக்கிறேன்.
ஹரி இல்லைங்களா?
ஹரி இல்லைப்பா, நான் பண்ணுறேன்.
ஸோ சரி பண்ணுங்க.
அப்போதான் புரிஞ்சு ஓனர்ஸ் நல்லா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே லேபர்ஸ் தானு. என்னை மன்னிச்சிருப்பா.